நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் நம்ம சனி பயிற்சி, குரு பயிற்சி, வருட பலன், அதாவது குரோதி வருடத்தினுடைய பலன், மாத பலன்கள் பார்த்துட்டுருக்கோம். இப்போது கொஞ்சம் வித்தியாசமாக வாழ்க்கைனா என்ன, ஏன் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20-30 வயசுக்கு, 20 வயசுக்கு மேலே என்ன 20 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. எஸ்பெஷலி பிஸ்னஸில் நம்மளுடைய உழைப்பை போட்டு, நம்மளுடைய மனத்தை போட்டு அந்த பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணி நம்மை நம்ம மேன்மைப்படுத்திக்கலாம். இப்படி பல வழிகளில் மேன்மைப்படுத்திக்கலாம். ஆனால் சில வழி நமக்கு தெரியும், சில வழி தெரியாது. என்ன அப்படின்னா, காலங்காலத்தால் எழுந்திருந்தோம்னா நம்மளுக்கு தெரியக்கூடியது சூரியனுடைய ஒளி. சூரியனுடைய ஒளி எவ்வளோதான் 1000 வாட்ஸ் பல்ப் போட்டாலும் அதற்கு பிறகு போட்டாலுமே அது ஓரளவு ஒரு இடத்திற்குள்ளே தான் இருக்குது. நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறோம், அந்த இடத்திற்குள்ளே தான் அந்த வெளிச்சம் இருக்க, வெளியில் அந்த வெளிச்சம் இல்லை. அந்த மாதிரி <clears throat> உலகம் பூரா இருக்கக்கூடிய வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது ஒரு பிளானட். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் 7 + 2 இந்த பிளானட்டை வச்சு நம்முடைய கட்டங்கள் நகர்த்தப்படுகின்றன. ஆல் ஓவர் the world ஜாதகம் பார்க்காம இருக்கிறதில்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த ஜாதகத்தை கணக்கிடுகிறார்கள், கட்டங்களை துல்லியமாக கணக்கிடுகிறார்கள். இது பார்க்கணுமா அப்படின்னா கட்டாயம் நம்ம வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுல அர்த்தம் இல்லையே. ஏன்னா இந்த 2 வருஷம் கழிச்சு நம்ம வீடு வாங்கலாம்னு ஒரு பிளானிங் இருக்குது, வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அல்லது ஒரு கார்பரேஷன்லேயோ அல்லது கார்பரேட் கம்பெனிலேயோ அல்லது கவர்மெண்ட்லேயோ நம்ம இருந்தோம்னா, சரி இன்னொரு 5 வருஷத்தில் ஒரு ப்ரமோஷன் வராதா, நெக்ஸ்ட் இயர் ஜூலை ஆகஸ்டில் ஒரு இன்க்ரீஸ் வராதா, இதெல்லாமே மனிதனுடைய எதிர்பார்ப்புகள். இப்படியான எதிர்பார்ப்புகளை நாம் வளர்த்து கொள்ளணும் அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு நம்முடைய வளர்ச்சிக்காக. அதே மாதிரியான எதிர்பார்ப்பு இப்போது ஒரு லோன், ஒரு இடத்துக்கு வீடு வாங்கணும்னு லோனுக்கு போகிறோம். அந்த லோனுக்கு போகக்கூடிய இடத்துல நோன்னு சொல்லலாம், எஸ்ன்னு சொல்லலாம். நம்மளுடைய தகுதி அடிப்படையில், நம்மளுடைய வருமானத்தினுடைய அடிப்படையில் அந்த லோன் ரிலீஸ் பண்ணலாம். இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா, சாத்தியமா?
இல்லையா? இதெல்லாம் முன்கூட்டி ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டா நம்ம அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கலாம். சார் என்ன சார் ப்ரிப்பேர்டாக இருக்க முடியும், என்ன தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ வண்டி எடுக்கிறோம், டூ வீலர் எடுக்கிறோம் அல்லது ஃபோர் வீலர் எடுக்கிறோம். எடுத்தோடனே கையில் ஒரு 100 ரூபாயோ அல்லது நம்மளுடைய கேஜெட்டில் இப்போ இருக்கிறதுல ஜிபேயில் அமௌண்ட் இருக்கா என்ன செக் பண்ணிக்கிறோமா இல்லையா, பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கா, இன்னும் ஒரு இடத்துல வண்டி நின்று போச்சு அப்படின்னா பே பண்ணுறதுக்கு, அல்லது கையில் காசு எடுத்துக்கிறோம், ரொம்ப தலை சுற்றுற மாதிரி இருக்குது, ஒரு டீ சாப்பிட்ணும் காஃபி சாப்பிட்ணுன்னா கையில் ஒரு 50 ரூபா 100 ரூபா, இதெல்லாமே முன்னெச்சரிக்கை. நம்ம அதுக்காக தலையை சுற்றுன்னு எதிர்பார்க்க போகிறதில்ல, வண்டி பஞ்சர் ஆகிடும்னு எதிர்பார்க்க போகிறதில்ல. இதெல்லாம் முன்னெச்சரிக்கை, நடக்கலாம் நடக்காமலும் இருக்கலாம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் மேஷராசியில் பிறந்த நம்முடைய வாழ்க்கையில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்களில் பிறந்த நமக்கு ஏதாவது நடக்குமா? நல்லது நடக்குமா? ஏதாவதுன்னா நம்ம வாழ்க்கையில் நல்லது தானே நம்ம நினைப்போம். கெட்டது நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், அதை பற்றி நம்ம நினச்சிட்டே இருக்க மாட்டோம். என்னென்ன நல்லது நடக்கும், எப்போ நடக்கும்? ஏன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த முதல்ல நம்ம சாதாரணமாக பொதுவாக மேஷ ராசிக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா மேஷ ராசிக்கு இதை மூன்று பிரிவாக பிரிச்சுக்கலாம். ஒன்று ராசி அப்படின்னு பார்க்கலாம், அடுத்தது நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கலாம். இதற்கடுத்துக்கு நம்ம எப்படி மேன்மைப்படுத்திக்கணும், என்ன நடக்கும், அதற்கு நம்மை நாம் எப்படி மேன்மைப்படுத்திக் கொள்ளலாம், அல்லது எந்த பூஜை செய்யலாம், அல்லது எந்த தெய்வத்தை வணங்கலாம், அல்லது ஏதாவது பரிகாரம் செய்ய முடியுமா? இந்த மூன்று விதங்களை வாழ்க்கையை நம்ம உயர்த்தியே ஆகணும். இன்னைக்கு இருக்கிற மாதிரி செலவு நாளைக்கு கிடையாது. இன்னைக்கு பெட்ரோல் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபான்னா இன்னைக்கு 90 ரூபாய் ஆயிடுது. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுமே பருப்பு விலைகள் எல்லாமே வளர்ந்து கொண்டிருக்கு. நாமும் வளர வேண்டும் இல்லையா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சேலரி இப்போ கிடையாது. இன்னும் 10 வருஷம் கழிச்சு அந்த சேலரியும் அன்றைய செலவுகளையும் நாம் ஈடுகட்டுவதற்காக நாம் நிச்சயமாக நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன வழி? ஒரு பக்கம் படிப்பு, நான் முதல்ல சொன்ன மாதிரி கட்டத்தில் ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிறத நாம் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். கிட்டத்தட்ட இதே தான் சார் பரணி நட்சத்திரத்துக்கும். ஏன்னா பரணி நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் என்ன பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் மேஷராசிக்கு இருந்தாலுமே மேஷத்துக்கு அதிபதியான செவ்வாய் பரணிக்கு ரொம்ப ஏர்லியாக வந்துடுறான். ஏன்னா கிட்டத்தட்ட 20 வருஷம் சுக்கிரனுடைய ஆதிக்கம், சுக்கிரனுடைய பேலன்ஸ் போச்சுன்னா ஒரு 10 வருஷம் பேலன்ஸ்னு வச்சுப்போமே அப்ராக்சிமேட்டாக 10 7 17 10 27, கிட்டத்தட்ட 25 வயசுலேயே உங்களுக்கு செவ்வாய் திசை வந்துடுறது. அதிபதியான செவ்வாய் நல்ல நிலைமையில் இருப்பானேயானால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரன் 2ஆம் வீட்டுக்கு அதிபதி, சுக்கிரன் நல்ல ஆதிக்கத்தில் இருப்பானேயானால், அதே மாதிரி சுக்கிரன் 2க்கும் 7க்கும் உடையவன். 7ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மேஷராசிக்காரர்களுக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னுடைய ஒய்ஃப் மூலியமாகவோ அல்லது கணவன் மூலியமாகவோ சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த சொத்துக்கள் எப்போ வரும் அப்படின்னா இந்த சுக்கிரன் இல்லாமல், ஏன்னா சுக்கிர திசை போயிடுறது நமக்கு அவ்வளோவா தெரியறதில்ல. 10 6 16 23 வருஷம் கழித்து 26 வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட செவ்வாய் திசையில், ஏன்னா நீ வீடு வரக்கூடியது, அந்த சுக்கிரன் வலுவாக இருப்பானேயானால், செவ்வாயும் வலுவாக இருப்பானால், குருவினால் பார்க்கப்பட்டவன் இருப்பானேயானால் நமக்கு 30லிருந்து 45 வயதுக்குள்ளாக நம் கணவன் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ சொத்துக்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குறித்து கொள்ளுங்கள். சொத்துக்கள் நமக்கு வருவதற்கு சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக அதிகமாக இருக்குது. ஸோ சொத்துக்கள்னா இல்லை, வருமானம். அப்படி வருமானம் என்ன, தாண்டி செல்வது. ராகு மீனத்திலோ கடகத்திலோ விருச்சிகத்திலோ செவ்வாயினுடைய வீட்டிலோ ராகு இருந்தானே ஆனால் நிச்சயமாக வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவதற்கான சாத்தியக்கூறுகள் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 30லிருந்து 45 50 வயதுக்குள்ளாக இருக்கிறது. அந்த சமயத்தில் வரக்கூடியது ராகு திசை வந்ததுன்னா செவ்வாய் திசை தாண்டி அந்த ராகு இந்த இடத்தில் இருந்தாலும் 12 இருந்தாலும் 4 இருந்தாலும் அல்லது 8 இருந்தாலும் நமக்கு இதெல்லாம் நீர் ராசி. அந்த இடத்தில் ராகு இருந்து குரு நல்ல இடத்தில் சம்பந்தமாக இருந்து செவ்வாய் கெட்டு போகாமல் இருந்தால் நமக்கு நிச்சயமாக சுக்கிரனுடைய ஆதிக்கத்தினால் சுக்கிரன் வருவாய் ஈட்டுவதனால் வெளிநாடு சென்று வெளி ஊர்வல் சென்று, அதாவது சில பேருக்கு ப்ரமோஷன், ஒரு ஜெனரல் மேனேஜர் லெவலில் இருப்போம் நம்ம ஒரு 45 வயசில். அந்த சமயத்தில் நீ ஒரு பெரிய, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக அல்லது ஸ்டேட் ஃபுல்லாக உங்களுக்கு தலைமை அதிகாரி அப்படின்னு போடக்கூடிய லெவல் ஜெனரல் மேனேஜர். அந்த சமயத்தில் நம்மையும் அறியாமல் நமக்கு வந்து ஒரு ப்ரமோஷனோட இன்க்ரீஸோட வரக்கூடியது. அல்லது இப்போ தற்போது சூழ்நிலையை சொல்லணும்னா நாம் வந்து ஒரு இடத்துல இன்னொரு இடம் பெயர்கிறோம். இப்போ பாம்பேயில் இருக்கிறவங்க திடீர்னு பெங்களூர் வரலாம், பெங்களூரில் இருக்கிறவங்க புனே போகலாம். ஒரு ப்ரமோஷன் வேறு ஒரு கம்பெனிக்கு, இந்த கம்பெனியில் ஜெனரல் மேனேஜர் லெவலில் இருக்க அடுத்த கம்பெனியில் டைரக்டர் லெவலில் போகலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் நமக்கு அது நமக்கு மட்டுமல்ல நம்முடைய ஒய்ஃபுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களும் நமக்கு வந்து சேரக்கூடியதாக அமைந்திருக்கும். சரி சார், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தோம். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை பார்த்தோம். அடுத்து வரக்கூடிய குரு திசை ரொம்ப நல்லா இருக்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 10,000 16 16 10 27 33 20 53 வயசில் உங்களுக்கு வந்து குரு திசை வந்துடும். 50 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே குரு திசை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இந்த குரு நல்லபடியாக இருந்தாரேயானால் எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஜாதகம் தெரிஞ்சுக்கிறதுல பல பேருக்கு தெரியும். இன்றைக்கி கிட்டத்தட்ட எல்லாருமே ரொம்ப அருமையாக ஜாதகம், அதாவது ப்ரெடிக்ஷன் சொல்ல அப்படின்னா கூட உங்களுடைய நட்சத்திரம் என்ன சொல்ல தெரியுது, உங்களுடைய ராசி என்ன சொல்ல தெரியுது, ராசியில் சூரியன் எங்கே இருக்கா, எந்த மாதம் பிறந்தவன் சொல்ல தெரியுது, சனி எங்கே இருக்கார், இந்த இடத்துல இருக்கார் சார் சனி, அப்போ புதன் எங்கே இருக்கார், இங்கே இருக்கார். இதையெல்லாம் ஓரளவுக்கு நாம் தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக தான், ஞானம் உடையவர்களாகத்தான் இந்த காலத்தில் இருப்பவர்கள் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் தான் சார், வேறு ஒன்றுமே கிடையாது. வாழ்க்கை என்பது எதிர்பார்ப்பு தான். தினந்தோறும் நாம் படுத்த உடனே அடுத்த நாள் காலையில் இதை பண்ணணும் அதை பண்ணணும் இதை பண்ணணும் நிறைய எதிர்பார்ப்போடு தான் ஏந்திருக்கும்.
ஏந்திருந்தாலும் ஓட்டம் ஓட்டம் ஓட்டம், பணம் இவ்வளோ வருமா, இன்றைக்கி எனக்கு வந்து இந்த மாதம் இன்க்ரிமெண்ட் வரணும் வருமா, இந்த மாதம் ப்ரொமோஷன் வரணும் வருமா, இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் நாம் காரியங்களை செய்கிறோம், காயை நகர்த்துகிறோம். அதனால் லைஃப் ஃபுல்லாக எதிர்பார்த்து தான். அதே மாதிரி தான் நம்ம கட்டங்களின் எதிர்பார்ப்பு தவறே கிடையாது. ஆனால் அதில் நல்லது வந்தாலும் கெட்டது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் நமக்கு கட்டாயம் வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அந்த குரு என்பவன் அந்த 15 வருஷம் 16 முதல் 2 வருஷம் விட்டுருங்க, அடுத்த 50லேருந்து 75 வருஷம் குரு நல்ல பொசிஷனில் இருந்தால் நிச்சயமாக அந்த சமயத்தில் கூட நமக்கு வீடு வாசல் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு 40 வருஷமாக ஏதாவது கேஸ் போயின்னு இருக்கும் சார். அந்த மாதிரி கேஸ் இருக்கிறவர்களுக்கு இந்த ராகு திசை முடிஞ்ச உடனே குரு வந்த உடனே நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி அந்த மாற்றத்தை கொடுக்கல அப்படின்னா கூட குரு ஞானத்துக்கு அதிபதியானவன். அதனால குரு ஆன்மீகத்தில் ஈடுபாட்டை கொடுப்பார். புதன் எந்த நிலைமையில் இருக்கார், எந்த இடத்துல இருக்கார்ன்றதை பொறுத்து புதனோடு சேர்ந்த குரு அல்லது புதனோடு சம்பந்தப்பட்ட குரு, சூரியன் அல்லாமல் முதல் தனித்து இருந்து குருவோடு சம்பந்தப்பட்ட செவ்வாயோடு சம்பந்தப்பட்டால் அவன் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு சார். இப்படிப்பட்ட பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தது செவ்வாய்க்கு உகந்ததானவன் நரசிம்மன். நரசிம்மன் லக்ஷ்மியோடு சேர்ந்த நரசிம்மனை இரண்டாம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். அந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடியவன் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியானவன் குரு. இரண்டுக்குமே அதிபதி லக்ஷ்மி. லக்ஷ்மியோடு இருக்கக்கூடிய நரசிம்மனை நாம் சென்று வணங்கி வருதல், ரெகுலராகவே வணங்கி வருதல் நமக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடும். மூன்றாவது அம்பாள். அதாவது எந்த அம்பாளாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்பாள் தாயார் நாம் வணங்கி வருதல் அப்படிங்கிறது என்ன, பெண்ணுக்கு தான் நம்முடைய அம்மாவுக்கு தான் நம்மளுடைய மன கஷ்டத்தை எல்லாம் சொன்னால் கூட ஏற்றக்கூடிய பண்பு இருக்கும். அப்படிப்பட்ட தாயாரை நாம் வணங்கி வருதல். அம்மன்னு சொன்னோம்னா திரௌபதி அம்மன்லேருந்து எல்லா அம்மனையும் நமக்கு இஷ்ட தெய்வமாக அல்லது குல தெய்வமாக விளங்கக்கூடிய அம்மனை நாம் சென்று வணங்கி, அல்லது இப்போல்லாம் நாம் என்ன செய்யலாம்னா ஒரு ஃபோட்டோவை கேட்ஜெட்டில் நம்ம ஃபோனில் வச்சுக்கலாம், செல்ஃபோனில் வச்சுக்கலாம், கையில் பர்ஸில் வச்சுக்கலாம். அதை எடுத்து நமக்கு ஒரு சின்ன சந்தர்ப்பங்கள் வரப்போது அதை பார்த்து பார்த்து தெளிவு பெறுதல் என்பது ரொம்ப நல்லது. ஒரு கையெழுத்து போடுறோம் சார், ஒரு லோன் வாங்குறதுக்கு கையெழுத்து போடுறோம்னா கூட அந்த நம்முடைய அம்மாவை ஃபோட்டோ எடுத்து பார்க்குற மாதிரி அந்த தெய்வத்தினுடைய ஃபோட்டோவை எடுத்து பார்த்து நாம் சைன் பண்ணுவது என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியது. அதாவது பரணி நட்சத்திரக்காரர்கள். இப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நமக்கு வந்து கரெக்டாக வரக்கூடிய செவ்வாயினுடைய இதில் ராகு திசையில் நாம் இருக்கோம், அல்லது செவ்வாய் ராகு குரு இந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏற்றம் வரணும் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா அந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியது நாம் நவகிரகத்தை வணங்கி வருதல். எஸ்பெஷலி நம்ம கோயிலை சுற்றி வரைச்சி வட மேற்கு மூலையில் பல இடங்களில் ராகு கேது சேர்ந்த மாதிரி ஒரு கல் வச்சுருப்பாங்க. வடமேற்கு மூலையில் அரச மரத்தை கீழே இருக்கும் அது எப்பயுமே. இப்போல்லாம் அரச மரம் இருக்கிறதுல வெறும் ராகு கேது மட்டும் இருப்பது சகஜமாக இருக்கிறது.
அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் நாம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றது. அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிக்கோ ஐயருக்கோ ஒரு 10 ரூபா அரை லிட்டர் பாலை வாங்கி கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம், அல்லது நமக்கு ஏதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மோசமாக இருக்குது, அல்லது நாம் ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதை ஒரு பாலை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்ய சொல்வது அந்த ராகு கேதுவிற்கு நிச்சயமாக நமக்கு நல்ல பலனை தரும். இது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.